வணக்கம் நேயர்களே, sri kuberun tv நேயர்களுக்கு லட்சுமி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 17ஆம் தேதியிலேருந்து 23ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. துலாம் ராசி உங்களுக்கு எந்த மாதிரி விஷயங்களை கொடுக்க போகுதுன்னா, உங்களுக்கு ராசி அதிபதி 8ல் இருக்காருங்க. ஸோ 8ல் இருக்கிறது வந்து ஒரு ராசியோட இருந்தாலும் பரவாயில்ல, ஒரே கிரகமாக இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ சுக்கிரன், புதன், சூரியன், ராகு எல்லாமே ஒரு காம்பினேஷனாக இருக்குது. ஸோ 8ல் நிறைய கிரகங்கள் இருக்கும்பொழுது நம்ம சொல்கிற ஒரே விஷயம், எனது குருநாதர் திரு GK அவர்கள் சொன்னது பார்த்தீங்கன்னா, நிறைய பேராசைப்படாமல் இருக்கணும். நியூட்ரலாக இருந்தீங்கன்னா எந்த வித பெரிய எஃபெக்டும் இருக்காது. ஆனால் என்ன ஆகும்னா, 8ல் இருக்கும்போது தான் நமக்கு அதீதமான ஆசைகளை தூண்டி விட்டுருங்க. ஸோ நிறைய ஆசைகள், அது பண்ணலாம் இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரீமாக ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து ஈடுபட தோணும். ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து நம்ம வந்து கொஞ்சம் பர்ஃபெக்டாக கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டோம்னா பெரிய பாதிப்பு வராது. இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, 8ல் வந்து உங்களுக்கு வந்து ராகு தான் கொஞ்சம் லாங் ஸ்டாண்டிங் பிளானட்டோட மற்ற இது எல்லாமே வந்து மாத கிரகங்கள். ஸோ கொஞ்சம் வேகமாக போகணும். ஒரு மாத காலங்கள் வந்து ரொம்ப கொஞ்சம் வந்து பல்ல கடிச்சிக்கிட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து காமாக இருந்தீங்கனாலே போதும். என்னென்னா ரொம்ப ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த எக்ஸ்பெக்டேஷனுங்கிற லெவல் தான். ஏன்னா உதாரணத்துக்கு 8 எப்படி வேலை செய்யும்னா, ஒரு வீடு கட்ட போகிறீங்கன்னு சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு வீடு கட்ட போகிறீங்க. ஸோ அந்த மாதிரி வீடு கட்ட போகும்போது நினைப்பீங்க, சும்மா ஒரு 10 லட்ச ரூபா வச்சு ஒரு சின்னதாக ஒரு வீடு கட்டிடுங்க, பரவாயில்ல என்னோடய பட்ஜெட் இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லிட்டு போவீங்க. ஆனால் கடைசியில் அதை முடிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 20 லட்ச ரூபாய்ட்ட கொண்டாந்து விட்டுரும். ஸோ அதுங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, அதாச்சு இதாச்சுன்னு சொல்லி. ஸோ நீங்கள் உங்கள் கண்ட்ரோலை மீறி ஒரு செயலை செய்யும்போது அதனால் வர விபரீதங்கள், அதனால் வர பிரச்சனைகளை தான் நாம் வந்து ஃபேஸ் பண்ணுவோம். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எப்பொழுதுமே நடக்கும். அதனால் 8ல் இருக்கும்போது இந்த பெரிய பெரிய முடிவுகளை எல்லாம் வந்து யோசித்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கிறது தான் உண்மை. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில விஷயங்கள் நமக்கு வந்து எதிர்பார்த்த மாதிரி நடக்கலை, நம்ம வந்து நிறைய பேராசைப்பட்டுருவோம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கலைன்னும் போது நம்ம வந்து ஃபெட்டப் ஆகக்கூடாது. இதுதான் விஷயங்கள், வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் எதிர்பார்ப்பு பெருசாக இல்லை, கூலாக இருக்கேன், நடக்கிறது நடக்கட்டுன்ற ராஜா நான் பார்த்துக்கிறேன்ற லெவலில் போனீங்கன்னா உங்களுக்கு எந்த வித ப்ராப்ளம் வராது. ஸோ இதுதான் வந்து 8ஆம் இடத்துல இருக்கிற கிரகங்கள். சரி, அதுவும் உங்களுக்கு ராசி 8ல் இருக்கிற அது ராகுவோடு இருக்கும்போது பெண்கள் வந்து கொஞ்சம் எமோட் ஆவாங்க. இப்போ உங்கள் வீட்டில் இருக்க மனைவிமார்கள் இவங்க வந்து கொஞ்சம் எமோஷனாக உங்களை கத்துறது, திட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் இருக்குன்னா கொஞ்சம் பார்த்துக்கணும். என்னங்க பயம் காட்டுறீங்கன்னா, இல்லை இல்லை பயம்லாம் ஒன்றும் இல்லைங்க. எங்க எப்படி இருந்தாலும் வாழ்கிற வாழ்க்கையை வாழ்ந்து தான் ஆகணும். இது வந்து ப்ரிகாஷனாக எடுத்துக்கணும். எப்படி ஒரு டாக்டர் வந்து ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் பண்ணி, அப்பா ஜுரம் வருதா ஒரு மாத்திரை போட்டுக்கப்பாங்கிற மாதிரி தான். இது வந்து நம்ம கொஞ்சம் ப்ரிகாஷனாக இருந்தாப்பா, ஒய்ஃப் சத்தம் போடலாம், சரி கிரக நிலைகள்லாம் இப்படி தான் இருக்குது, ஒரு மாதம் இப்படி தான் இருப்பா அப்படி அப்படியே அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது தான். ஸோ இந்த மாதிரி தான் போகணும் ஒழிய ஏதோ ரொம்ப மண்டையில் ஏற்றிக்கிட்டு ஐயோ என்னமோ உலகமே இருண்ட மாதிரியும் உலகம் வந்து அடுத்த நாள் வந்து அழிஞ்சிடுற மாதிரிலாம் வந்து உட்காந்துக்கிறது ரொம்ப தப்பு. ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கணும், எனர்ஜெட்டிக்காக இருக்கணும். லைஃபே வந்து ஒரு போர்க்களம் மாதிரி தான். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பிரச்சனைகள் ஒவ்வொரு விஷயங்களை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணி தான் போயாகணும். அதை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணுற ப்ராக்டிஸ் வந்து நம்ம வளர்த்துக்கணும், அவ்வளோதான் வழி. இது வந்து ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான். முதல் நாள் எக்ஸசைஸ் பண்ணும்போது உடம்பு வலிக்கும், அதுக்கப்புறம் அப்புறம் பழகிருங்கிற மாதிரி தான்.
ஸோ நம்ம வந்து டெய்லி இந்த ப்ராக்டிஸ் பண்ணி லைஃப்பை எப்படி லீட் பண்ணுங்கிறத விஷயங்களெல்லாம் வந்து நம்ம பழகிக்கிட்டோம்னா அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. இப்போ எவ்வளோ பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருக்காங்க. இப்போ பில்கேட்ஸ் இருக்கார், இப்போ ரிலையன்ஸ் அம்பானி இருக்கார், பெரிய பெரிய ஆளுங்களாம் அவங்களுக்குலாம் பிரச்சனை இல்லைன்றீங்களா? நம்மளை விட அதிகமான பிரச்சனை அவங்களுக்கு இருக்குது. பட் இருந்தாலும் அதெல்லாம் வந்து அவங்க எப்படி ஃபேஸ் பண்ணுறாங்கன்னா எல்லாமே வந்து ஒரு ப்ராக்டிஸிங், பார்த்து பார்த்து பழகின ஒரு சில விஷயங்கள். ஸோ அதை எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிற விஷயங்கள் வந்து அவங்க கற்றுக்குறாங்க. அதே மாதிரி நம்மளும் லைஃப்பில் ஒரு பேட்டர்னை உருவாக்கிட்டோம்னா எந்த வித பிரச்சனையும் இருக்காது. என்னங்க இப்படி ஒரு சொல்லிட்டீங்களா? இருக்கிற உண்மையே சொல்லிட்டேங்க. இரண்டில் கேது. ஸோ ரெண்டில் கேது இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுவீங்க. ஸோ கொஞ்சம் வந்து குடும்பத்தில் வந்து கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து பேசுகிற முறைகள், என்ன அப்பா இப்படி பேசுகிறான்னு சொல்லி குழந்தைங்க வருத்தப்படுவாங்க. சில நேரங்கள் நம்மளே அதிகமாக கடிஞ்சுக்கிட்டோமோன்னு உங்களுக்கே தோணும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிங்க. ஸோ கொஞ்சம் பொறுமையாக போகிறது. அதுவும் கேது வந்து பார்த்திங்கன்னா புதனின் சாரத்தில் போகுது. ஸோ குடும்பத்தில் வந்து தேவையில்லாத வாக்குவாதங்களை வந்து தவிர்த்துக்கிறது நல்லது. ஒன்றுமே இருக்காதுங்க விஷயம், அதுக்கு உட்காந்து ஒரு அரை மணி நேரம் சண்டை போட்டிருப்போம். அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்தோம்னா சி இதுக்கா சண்டை போட்டோம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ அதனால் வந்து ஈகோலாம் தூக்கி போட்டுட்டு லைஃப் ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் டேக் it ஈஸியாக எடுத்துட்டிங்கன்னா லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதை தான் சொல்ல வரும். மூன்றாம் அதிபதி ஐந்தில் இருக்கிறது. ஸோ மூன்றாம் அதிபதி ஐந்தில் இருக்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய முயற்சிகள், உங்கள் குழந்தைகள் வந்து ஒரு பெரிய லெவலில் முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைகளுடைய வளர்ச்சி, குழந்தைகளுடைய வெற்றிகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அது வந்து ரொம்ப பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். ஏன்னா வந்து குழந்தைகளுக்கு வந்து அதில் அவங்களுக்கு வந்து மூன்றாம் அதிபதி உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய விஷயங்கள், நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி குழந்தைங்க முன்னேறதெல்லாம் வந்து பார்க்கும். ஒரு சில விஷயங்கள் வந்து குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் வெற்றி பெறும். ஸோ இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. வீடு சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ஸோ அதெல்லாம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. ஸோ வீடு, சொத்துக்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஓரளவுக்கு வந்து நம்ம ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கிறவங்க கம்ஃபர்ட் ஜோனில் இருப்பாங்க. சில பேர் வந்து அதுக்கான முயற்சிகளை ஈடுபடுறவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல விஷயம் நடக்கும். நீங்கள் நினைக்கலாம், ஸோ லாக்டவுன்லாம் இருக்குது சார், எப்படி சார்னா இன்றைக்கி வெளியிலே போகணுன்னு அவசியம் இல்லைங்க. பேங்க்குக்கு போக வேணாம், என்ன எங்கேயும் போகணும். அப்போ பொண்ணு பார்க்குறது கூட பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோனில் வந்து ஆன்லைன்லேயே வந்து ஃபோன்லேயே வந்து ஒரு வீடியோ காலிங்கில் பேசிக்கலாம், வீடியோ சேட்டிங்கில் பேசிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நடக்குது. நீங்கள் பொண்ணு போய் பார்க்கணும் அதெல்லாம் முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா எடுத்துருங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இன்றைக்கி வந்து வீடியோ ஜூம் மீட்டிங்லாம் இருக்குது. ஸோ ஜூம்லேயே வந்து பொண்ணை பார்த்துக்கலாம், வீடியோ வாட்ஸ்அப் வீடியோ காலிங்கில் வந்து பொண்ணை பார்த்துக்கலாம், இல்லை பேச்சுவார்த்தைகளெல்லாம் அருமையாக பண்ணிக்கலாம். இன்னும் கேட்டிங்கன்னா நீங்கள் டிவியில் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னு வைங்க, பக்காவாக உட்காந்து நேரடியாக எல்லாமே லைவாக பார்த்துக்கலாம். வீடுலேருந்து எல்லாமே பார்த்துக்கலாம். என்ன விஷயம், என்ன விஷயங்களை எதிர்பார்க்குறீங்க எல்லாமே வந்து ஓவர் the phone நீங்கள் எல்லாமே முடிச்சிடலாங்க. ஸோ அது ஒரு பெரிய மாற்றமோ பெரிய ஒரு விஷயமே கிடையாது. அதனால் முயற்சிகளுக்கு அது இது இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு நொண்டி சாக்கு சொல்லாமல் உங்கள் முயற்சிகளை வந்து கண்டினியூ பண்ணுங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஸோ வீடு சம்மந்தமான விஷயம் நல்ல ஏற்றங்கள் இருக்கும், நல்ல மாற்றத்துக்கான விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்க போனோம்னா எந்த ஒரு பெரிய வீடு வாகனங்கள் ஏதாவது வாங்குற மாதிரி ஒரு ஐடியா இருந்ததுன்னா கூட வெளியில் சொல்லாதீங்க, வீடு வாங்க போகிறேன் அதை வாங்க போகிறேன் வெளியில் சொன்னீங்கன்னா நின்றுடும். ஸோ ஏன்னா அது ஒரு புணர்வு தோஷத்துடைய சாரத்தில் இருக்கனால தாயார் சார்ந்த விஷயங்கள், சொத்து சார்ந்த விஷயங்களை மற்றவங்ககிட்ட சொல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதுதான் ரொம்ப மெயினான விஷயம்.
மற்றபடி வந்து குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் 5இல் குரு. ஸோ காரகோபாவனாஸ்திங்கிற விஷயம் 5இல் குரு இருக்கும்போது இருக்கும். பட் இருந்தாலும் வந்து குழந்தைகள் விஷயங்களில் கொஞ்சம் வந்து நல்ல லாபங்கள் இருக்கும். குழந்தைகள் நல்லதாக இருப்பாங்க. பட் இருந்தாலும் அவங்களுடைய செயல்களில் கொஞ்சம் வாட்ச் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா அது வந்து ஒரு என்ன சொல்றது, கொஞ்சம் வேகமாக போன குரு தான். ஓகேங்களா? அதிசாரத்தில் போன குரு வந்து ஒரு பெருசாக இது பண்ணாது. பட் இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். 6ஆம் அதிபதி 5இல் என்பது வேலையில் வந்து நிறைய சங்கடங்கள் இருக்கும். வேலையில் வந்து அதிகமான வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கும். சில பேர் வந்து வேலையிலேயே சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து it's a part of லைஃப்ங்கும்போது நம்ம அதை ஃபேஸ் பண்ணி எப்படி வந்துடலாம். ஸோ இதுக்காக வந்து வேலையை தூக்கி அடிக்கிறது, எனக்கு இந்த ஓனர் சரியில்லை, அவன் எனக்கு சரியில்லை, இதில் சரியில்லை, அதெல்லாம் வேணாங்க. புத்திசாலித்தனமாக உட்காந்து யோசித்து முடிவெடுங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், வேலையில் வந்து ஒரு வரட்டு பிடிவாதத்துக்காக வேலையை தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் அண்ணே வேலை கிடைக்கலடே வேலை கிடைக்கலன்னு சொல்லிட்டு அவஸ்தைப்படுறதை பார்த்துருக்கேன். அதனால் வந்து கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நம்ம என்ன திட்டினாலும் வாங்கிக்கோங்க. நான்லாம் வந்து ஒரு சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங்கில் இருந்தால் எங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய திட்டுக்கள் பேச்சுக்கள்லாம் வந்து வேறு லெவலில் இருக்கும். ஏதாவது வழிகள் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். பட் எல்லா ஃபீல்ட்லையும் இருக்குது. இப்போ வந்து ஒரு மெக்கானிக் ஃபீல்டில் இருக்கீங்கன்னா மெக்கானிக் ஃபீல்டில் கீழே வேலை ஒர்க் பண்ணுற பையனை எப்படி திட்டுவாங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி இன்ஜினியரிங் ஃபீல்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேத்து பட்டையில் இருக்கணும், இன்ஜினியராக இருக்கணும் வந்து பெரிய வித்தியாசமே இல்லை. அங்கே வேறு மாதிரி திட்டுவா, இங்கே வேறு மாதிரி திட்டுவா. இவன் கொஞ்சம் லோக்கலாக பேசுவா, அவங்க கொஞ்சம் இங்கிலீஷில் திட்டுவாட வழியா. ஸோ எல்லாமே ஒன்று தான். ஸோ நம்ம ஒரு விஷயத்தை கற்றுக்கும் போது அந்த பெயின்ஸ் எல்லாம் இருக்கும். அதனால் வந்து எந்த ஒரு விஷயமா வந்து கற்றுக்கங்க, எதையும் ஹேண்டில் பண்ண பாருங்கன்றதான் விஷயம். ஸோ வேலை செய்கிற இடங்களில் நிறைய சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணுவீங்க. அதெல்லாம் வந்து அடி அட்டகாசமாக நின்று ஜெயிக்கணுங்கிறது தான் விஷயமே. அதுக்கப்புறம் பார்க்க போனோம்னா உங்களுடைய கணவன் மனைவி உறவு. ஸோ கணவன் மனைவி உறவு வந்து பார்த்திங்கன்னா உங்களது 7ஆம் அதிபதி 8ல் இருக்கனால நிறைய சின்ன சின்ன சங்கடங்கள் இருக்கும். நிறைய கூட்டங்கள் வீட்டில் வந்திருப்பாங்க. இட்டடா இது டே சொந்தக்கார கூட்டமாக வந்துருக்காங்களே, அவன் கொஞ்சம் லைட்டாக கொளுத்தி கொளுத்தி வேறு போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஸோ வீட்டில் நிறைய கிரகங்களுக்கும் பேராசைப்படாமல் கோவப்படாமல் நியூட்ரலாக இருந்தது. இந்த ஒரு மாதம் வந்து எதுவும் பெருசாக எதிர்பார்க்காதீங்க. வரதை வச்சு எதுவுமே இல்லையா, ஒரு பழையது ஒரு பச்சை மிளகா போதும்டா சாமி, ஒரு தயிர் சாதத்தை வச்சு கூட சாப்பிட்றோண்டாப்பா, எப்பா டென்ஷன் இல்லாமல் இருந்தால் போதும்டான்னு சொல்லிட்டு நிம்மதியாக இருக்க பாருங்கள். நிறைய விஷயங்கள் கற்றுக்கங்க. நிறைய விஷயங்கள் வந்து இன்றைக்கி ஃபோன்லேயே நிறைய கற்றுக்கலாம். உங்களுக்கு தெரியலன்னா உங்கள் குழந்தைகள்கிட்ட கேட்டு நீங்கள் வந்து நிறைய விஷயங்களுக்கு வந்து ஃபோன்லேயே நிறைய கற்றுக்கிறது, டைம் வேஸ்ட் பண்ணாமல் நிறைய விஷயங்களை பண்ணுறதுக்கு பாருங்கள். 9ஆம் அதிபதி 9இல் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் இருக்கிறார். ஸோ செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா 9இல் இருக்கும்போது கொஞ்சம் முதிர்ந்தவர்கள், கொஞ்சம் என்ன சொல்கிறது, உங்களோட தந்தை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் வந்து நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் இருக்கும். அப்பா நிறைய ஹெல்ப் பண்ணுவார். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்களுக்கு வந்து நீங்கள் முயற்சி பண்ணலாம். இந்த செகண்ட் மேரேஜ் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து முயற்சி பண்ணுறவங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு வரன் அமையிறதுக்கான வாய்ப்பு. டைவர்ஸ் ஆகிருக்குங்க, எனக்கு இன்னொரு ஃபேமிலி வேணுங்கிறவங்களாம் கண்டிப்பாக இப்போ முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா குருவின் பார்வையும் இருக்கனால வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம், நல்ல ஏற்றமான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நல்ல விஷயங்கள் தான்.
தொழில் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் எல்லாமே நீங்கள் சமாளிச்சிருவீங்க. ஸோ உங்களுக்கு வந்து அந்த ஒரு டாக்டிக்ஸ் தெரியும். ஸோ இப்படி இப்படி பண்ணால் கரெக்ட் ஆகிடும் அப்படிங்கிற டாக்டிக்ஸ்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து கரெக்டாக பார்த்துக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா லாபங்கள். ஸோ பாதகாதிபதி வந்து 8ல் இருக்கிறனால கொஞ்சம் உஷாராக இருக்கணும். மற்றவங்களோட வயிற்றுச்சல் குட்டிக்காமல் இருக்கணும். ஸோ வந்து 8ல் இருக்கும்போது பார்த்திங்கன்னா எவனாச்சும் வந்து கோபமாக ஏதாவது சொல்லிடுவாங்க. ஸோ ஏதாவது அப்பாவியை வந்து போட்டு கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறனால யாரை குத்தம் சொல்கிறதா இருந்தாலும் 1க்கு 2 முறை யோசித்து குத்தம் சொல்லுங்கள். ஸோ விஷயம். மற்றபடி வந்து இந்த வாரம் வந்து உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விசேஷங்கள் பார்ப்போம். 19ஆம் தேதி அன்னைக்கு அஷ்டமிங்க. ஸோ அஷ்டமி அன்னைக்கு காலபைரவர் வழிபாடு ரொம்ப சிறப்பு. ஸோ காலபைரவரை வந்து வணங்குதல் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா பகைவர்களை தகர்த்தெறிபவர் காலபைரவர். அது என்ன ஆகும்னா நீங்கள் காலையில் எழுந்து ஒரு அமைதியாக ஒன்றும் இல்லை ராகுகாலத்தை பண்ணுறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு ரொம்ப டென்ஷன் டார்ச்சரு ரொம்ப பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா ஒரு காலபைரவர்கிட்ட ஒரு வேண்டுதலை போடுங்க, அற்புதமான பலன்கள்லாம் கிடைக்கும். 22ஆம் தேதி அன்னைக்கு ஏகாதசி. ஏகாதசி அன்னைக்கு அந்த வயிற்றுக்கு லீவை விட்டுட்டு ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா அமைதியாக தியானம் பண்ணுங்கள். ரொம்ப அற்புதமான பலன்கள்லாம் கிடைக்கும். ஸோ நிறைய பேர் நினைக்கலாம், ஸோ இந்த மாதிரி பீரியட்ஸ் எல்லாம் இருக்குது சார், நம்ம ரொம்ப கிரிட்டிக்கலாக உலகமே வந்து ஒரு லாக்டவுனுங்கிற சுச்சுவேஷன் வந்து இந்தியா நிறைய பாதிக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் மே 28க்கு மேலே வந்து எல்லா விஷயங்களும் வந்து ஓரளவுக்கு வந்து எல்லாம் கிளியர் ஆகிடுங்க. அதுவரை கொஞ்சம் பொறுமை காப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ ஏன்னா வந்து இப்போ வந்து ரேட்டிங் வந்து அதிகமாக தான் போயிட்டு இருக்குது. பட் மே 28க்கு மேலே எல்லாத்துக்குமே ஒரு நல்ல சொல்யூஷன், நல்ல ஏற்றங்கள்லாம் இருக்கும். ஸோ என்னை பொறுத்தவரை ஸோ பிரார்த்தனைங்கிறது ரொம்ப விஷயம், முக்கியமான விஷயம். ஸோ நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து மகாலட்சுமி. காலையிலேருந்து அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து ஓம் மகாலட்சுமி ஓம் மகாலட்சுமி மனதார வேண்டுங்கள். அற்புதமான பலன்கள், சூப்பரான பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.